உங்கள் சுதாகரோட இந்த புதிய முயற்சிக்கு உங்களோட ஆதரவு தேவை. அதனால் வீடியோவை தெரியும். நாம் இப்போ Sentosa ஐலாண்டில் சதர்ன் மோஸ்ட் ஏஷியாலேருந்து இருக்கோம். இங்கேருந்து இப்போ அந்த ஹேங்கிங் பிரிட்ஜு முந்தின எபிசோடில் பார்த்துருப்பீங்க. அந்த ஹேங்கிங் பிரிட்ஜில் நாம் ட்ராவல் பண்ண போகிறோம். வாங்க போகலாம். ஒரு ஹேங்கிங் பிரிட்ஜுங்க, இதுதான் போகிறோம். இது பயங்கரமாக ஷேக் ஆகுதுங்க. இது செம்மையாக ஷேக் ஆகுது. எப்படி ஷேக் ஆகிட்டு இருக்கு பாருங்க. ஏ wait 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 wait, come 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 come. யார் ஷேக் பண்றா? இந்த ஹேங்கிங் பிரிட்ஜில் வாட்டரை கிராஸ் பண்ணி போய் ஆகணும். ஃபுல் ஆஃப் வாட்டர் தான் இந்த பிரிட்ஜில். பிரிட்ஜை பாருங்கள், இந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணி தான் இப்போ போயிட்டுருக்கோம். ஆல்மோஸ்ட் எண்டு பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம்.
நோ இந்தா மக்களே, நாம் வந்து southernmost point of Asia வரோம். அங்கே தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம் அந்த இடத்த பார்க்குறதுக்கு. ஸோ இங்கே வந்து நிறையா சைட் சீயிங் பிளேசஸ்லாம் வச்சுருக்காங்க. இப்போ பார்ப்போம் இங்கேருந்து. இங்கே பாருங்கள், நம்ம மேலேருந்து பார்த்தோம்ல அந்த கார்கோ ஷிப்ஸ் எல்லாம், அதெல்லாம் அந்த ஹார்பரில் இருக்குது. இதாங்க ஹார்பரு. ஸோ பவுண்ட்ரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, இதுக்குள்ளே வந்து ஷிப்பு வரக்கூடாதுன்னு. ஸோ எல்லாமே ஷிப்ஸ் எல்லாமே இந்த பவுண்ட்ரிக்கு அங்கிட்டு தான் இருக்குது. அந்த ஒரு லைன் மாதிரி போட்டிருக்காங்க பாருங்க, அதான் பவுண்ட்ரி, இதுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு. அதுக்கு வெளியில தான் எல்லா ஷிப்ஸும் கார்கோ ஷிப்ஸுமே இருக்குது. எவ்வளோ கார்கோ இருக்குது பாருங்கள். சிங்கப்பூரோட ரெவென்யூவே இந்த கார்கோ தான். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இந்த சதர்ன் மோஸ்ட் டிப்பை போய் பார்த்துட்டு வருவோம். வாங்க உள்ளே போவோம். அப்படியே நல்லா இங்கே அருமையாக டென்ஸாக வச்சுருக்காங்க அந்த இடம். நாம் ட்ரெயினில் வரப்போ பார்த்தோம் ஒரு ஐலாண்டில் மரமாக வளர்ந்ததில் அது இந்த இடம்தான். சாரி, ட்ரெயினுங்கிற நம்ம விஞ்ச் ஒரு ரோப் காரில் வரப்போ பார்த்தோம் ஒரு ஐலாண்டில். ஸோ அந்த ஐலாண்டு தான் இது. வாங்க உள்ளே போவோம். உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே போவோம், உள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
会再近一点。
இங்கே பாருங்க, ஒரு டைனோசர் ஷேப்பில் ஒன்று வச்சுருக்காங்க, டிசைன் பண்ணி சென்தோசான்னு போட்டு வச்சுருக்காங்க. இது ஒரு லெட்டரிங்கை வந்து Sentosa அப்படின்னு போட்டு ஒரு டைனோசர் இமேஜ் இருக்க மாதிரி இருக்குது. வாங்க உள்ளே போவோம். இங்கே இருக்கு, இங்கே இருங்க உடும்பு. இந்த ஒரு இடத்துல நிறையா உடும்பு இருக்குங்க. எப்படி போயிடுது பாருங்க, எப்படி மூவ் பண்ணுது பாருங்க. அந்த உடும்பு செம்மையாக மூவ் பண்ணுது. நம்மளோட வாக்கிங் வருது உடும்பு. உள்ளே போவோம். உடும்பு எப்படி இருக்கு பாருங்க. வாங்க உள்ளே போவோம். அப்படியே ஏஷியாவோட சதர்ன் ஏஷியாவோட டிப்பு பார்க்க போகிறோம். அதுக்குள்ள அதுக்காக தான் இந்த ஐலாண்டுக்குள்ளே நடந்து போய்கிட்டு இருக்கோம். வாங்க போவோம்.
இது எந்த ஸ்பாட் மக்களே? இங்கே போட்டிருக்காங்க பாருங்க, the southernmost point of continent Asia. அதாவது ஏசியாவோட சதர்ன் மோஸ்ட் பாயிண்ட். நம்ம இது சிங்கப்பூர், இதுதான் ட்ராப் எக்ஸ்ட்ரீம் எண்டில் இருக்கும். இதை பாருங்க, இதுதான் நாம் இப்போ இருக்கிற இடம். எக்ஸாக்டாக ஏசியாவோட சதர்ன் மோஸ்ட் பாயிண்டில் இருக்கும். ஸோ இதுக்கு அங்கிட்டு வந்து இந்தோனேஷியா இருக்குது இல்லையா? ரைட். இதாங்க இப்போ நம்ம இந்த டிப்பில் தாங்க இருக்கோம். இப்போ போட்டிருக்கு பாருங்க, this islet that you are standing on now is 136 kilometer north of equator and is described as the southernmost point of continental Asia. This islet is led to Asia via suspension bridge to Sentosa Island, which is linked to the mainland Singapore by a 710 meter long causeway bridge. Singapore is further linked to peninsular Malaysia and Asia by the Singapore-Johor Causeway. So இப்போ நாம் வந்து சதர்ன் மோஸ்ட் டிப்பில் இருக்கிறோம். இதுதான் அந்த இடம். உங்களுக்கு இதை காட்டணுங்கிறதுக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் வந்தோம். ரோப் காரில் வந்து ட்ராமில் வந்து இந்த இடம் பார்த்துருக்குறோம். ஸோ நாம் இப்போ இருக்கிறது ஏசியாவோட சதர்ன் மோஸ்ட் பாயிண்ட் டிப். இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே சீ தாங்க. ஸோ நம்ம அந்த இடத்துல தான் இருக்கோம். வாங்க மேலே போய் பார்க்கலாம். இதாங்க அந்த பிரிட்ஜு. மக்கள் இங்கே மேலே போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது. மேலே போய் இதோட ஃபுல் வியூ பார்ப்போம். Sentosa ஐலாண்டோட ஸ்டெப்ஸ் இருக்குது, வுட்லேயே பண்ணியிருக்காங்க. இது போவோம். இது ரெண்டு பண்ணியிருக்காங்க, நடுவில் ஒரு பிரிட்ஜ் இருக்குது. நம்ம அதுலேயும் ட்ராவல் பண்ணி பார்ப்போம். மேலே ஏறிட்டு இருக்கோம். இது ஒரு லெவல். ஸோ இங்கேருந்து Sentosa ஐலாண்டு பார்க்குறதுக்கு செட் பண்ணியிருக்காங்க நல்லா. நாம் இதுலேருந்து அப்படியே உள்ளே போவோம். ஸோ மக்களே, நம்ம இங்கே சதம் மோஸ்ட் ஸ்பாட்லேருந்து கிளம்புறோம். வாங்க நான் உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் செந்தோசாவை. ஸோ இந்த இங்கே பாருங்க, நம்மால் எப்படி போகிறார் பாருங்க, நடந்து செம்மையாக நடந்து போகிறாரு. இந்த ட்ராம் வருது பாருங்க, என்ன அழகாக வருது பாருங்க. அப்படியே அழகாக ஊர்ந்து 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 வருது. பார்க்கறதுக்கே செம்ம அழகாக இருக்குது. நல்லா ஸ்லோவாக போகுதுங்க. இந்த Sentosa ஃபுல்லாக சுற்றி பார்க்கணுன்னா இந்த ட்ராமில் ஏறிக்கோங்க. போய் பாருங்க இப்படி அங்கிட்டு போயிடலாம்.
ரோடு ஓட்டிட்டு போகிறாங்க.
Where endless discovery awaits.
அங்கே பாருங்க, ஒரு Fly with us அப்படின்னு போட்டிருக்காங்க.
Have a great day.
இதில் வந்து ஒரு ஏரோப்ளைன் வெளியில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மலேசியன் ஏர்லைன் பல்வான் ஸ்டிக் ஜோன் உள்ள ஒரு ஏரோப்ளைன் வச்சுருக்காங்க, ஃப்ளைட்டு. போய் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். மேலே full ஃப்ளைட்டை வந்து உள்ளே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க.
The tram will be leaving shortly. For your safety, please remain seated while the tram is moving.
பேகுக்குள்ளேயும் வந்து Flight இருக்குது.
Alight at only designated stops.
so அதை உடச்சிட்டு அப்படி வெளியில் நிற்கிற மாதிரி set பண்ணியிருக்காங்க.
Thank you for your cooperation.
ரொம்ப அழகாக இருக்குது, பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. பாருங்க, இது அதுக்கு மேலே ஒரு பிரிட்ஜு நடந்து போகிறது செட் பண்ணியிருக்காங்க. கிட்ஸானியா சிங்கப்பூர். இப்போ நாம் Sentosa பீச்சை நோக்கி தான் போயிட்டுருக்கோம் ட்ராமில். அங்கே போய் இறங்கி அந்த ரோப் கார் பிடிச்சி திரும்பி போகணும். எப்படி செட் பண்ணியிருக்காங்க பாருங்க. அப்படியே பேம்பு ஸ்டிக்கில் நல்லா ஃபுல்லாக மரம் நல்லா வளர்த்து வச்சுருக்காங்க. அடுத்த ஸ்டேஷன் வந்துருச்சு. இந்த எக்ஸலேட்டர் பாருங்க, திரும்பி ரிட்டர்ன் ஆகிறோம். நான் ஹைட்டாக இருக்கு பாருங்க இந்த எக்ஸலேட்டரு, கீழேருந்து மேலே ஆல்மோஸ்ட் 3 ஃப்ளோரு சேர்த்தாப்புல எக்ஸலேட்டர் போட்டிருக்காங்க. அவ்வளோ லென்த்தாக போயிட்டுருக்கு பாருங்க அந்த எக்ஸலேட்டர். மேலே ஏறுது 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 ஏறிக்கிட்டே இருக்கு. ஆல்மோஸ்ட் இதாங்க இவ்வளோ லென்த்தான ஒரு எக்ஸலேட்டர் இப்போ தாங்க பார்க்குறேன். ஆல்மோஸ்ட் 3 ஃப்ளோரை கவர் பண்ணி எக்ஸலேட்டர் போட்டிருக்காங்க. நம்ம மேலே போய் நம்ம பார்ப்போம் எவ்வளோ டெப்த்தாக இருக்குங்க. செம்ம டெப்த்தாக இருக்குங்க இந்த எக்ஸலேட்டரு. அதை ஏறிட்டோம். கீழே பாருங்க, இந்த படியை எவ்வளோ டெப்த்து பாருங்க. எவ்வளோக்கு ஒரு எக்ஸலேட்டரு ஃபுல் லென்த் வச்சுருக்காங்க. திரும்பி நம்ம ரோப் கார் ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. இப்போ ரிட்டர்ன் ஆக போகிறோம் ரோப் காரில் ஏறி. வாங்க போவோம். பாருங்கள், நம்ம கீழே இறங்கி பார்த்தோம்ல, இப்போ பாருங்கள் ரிட்டர்ன் ஆகிட்டோம். சன்செட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஈவினிங். இப்போ ரைட் நோ இங்கே டைம் வந்து 5:20, சன்செட் ஆக போகுது. பாருங்கள் சன்செட்டில் Sentosa பீச் ஓரமாக எப்படி இருக்குது பாருங்கள் இந்த இடம். செம்மையாக ஃபுல்லாக ஒயிட் சாண்டில் பார்க்கறதுக்கே செம்ம அழகாக இருக்குங்க. ஏதோ சொர்க்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. அருமையாக இருக்குது. இந்த நியூ இயர்க்காக செலிப்ரேஷனுக்காக ரெடி பண்ணுறாங்க அந்த இடத்த. அந்த ஒயிட் சாண்ட் இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து டென்ட்லாம் போடுறது New Year Christmas new year செலிப்ரேஷன்ஸ்க்காக. இந்த பவுண்டரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க, அந்த இது வந்து உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக. ஜிப்லைன் போகிறாங்க பாருங்க மக்கள் அங்கே தூரத்தில் ஜிப்லைனில் போகிறாங்க. இந்த எண்ட்லேருந்து அந்த ஐலாண்டுக்கு போகிறாங்க. செம்மையாக இருக்குது ஜிப்லைன் போகிறது. ஓ, இங்கேருந்து போகிறாங்க, மேலேருந்து மவுண்டன் மேலேருந்து. ஓ ஓ ஓ இங்கே பாருங்க ஜிப்லைன் போட்டிருக்காங்க பாருங்க. எங்கே மேலேருந்து இங்கேருந்து அவ்வளோ தூரம் ஜிப்லைன் போகுதுங்க. லைன் போகுது பாருங்க. அப்பா செம்ம டிஸ்டன்ஸ் ஜிப்லைன் இதுதான். ஐயோ செம்ம லென்த்தாக இருக்குது ஜிப்லைன். ஸோ இந்த இடத்துல இருந்து நாம் இந்த விலாகை முடிப்போம். நம்மளுடைய இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் யூடியூப் நம்மளோட வீடியோஸை மற்றவங்களுக்கு காட்டுவாங்க. அது மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு 4-5 வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ வாங்க நாம் அடுத்த வீடியோ பார்ப்போம். ஸோ இதோட இந்த விலாகை இங்கே எண்ட் பண்ணிக்குவோம்.